عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உம்மு குல்சும் பின்த் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜரத் உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அன்னலாரின் மூன்றாவது மகளாவார்கள். இவர்கள் அபூலஹபின் மகன் உபைதா என்பவனை மணந்திருந்தார்கள். ஆனால் மணமகள் அழைப்பு நடக்கவில்லை. அன்னலாருக்கு நபித்துவம் கிடைத்து ஏகத்துவ பரப்புரையை தொடங்கியதால் அபூலஹபின் உத்தரவுப்படி உத்தைபா இவரை தலாக் செய்து விட்டான். இவரின் அக்கால் ருக்கையா ரலியல்லா அவர்கள் இறந்த பிறகு ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டு உஸ்மான் ரலியல்லா அவர்களுக்கு அன்னலார் திருமணம் செய்து வைத்தார்கள். உஸ்மானுக்கும் உம்மு குல்சுக்கும் விண்ணின் வஹியின் காரணமாக திருமணம் செய்து வைத்தேன் என்று அன்னலார் குறிப்பிட்டார்கள். உஸ்மானுக்கும் உம்மு குல்சுக்கும் விண்ணின் வஹியின் காரணமாக திருமணம் செய்து வைத்தேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இரண்டாவது திருமணத்தின் மூலம் இவருக்கு குழந்தை ஏதும் பிறக்கவில்லை. இவர் ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு ஷாபான் மாதம் வஃபாத்தானார்கள். அதனால தான் உஸ்மான் ரலி அல்லா அவர்களுக்கு துன்னூரைன் என்ற ஒரு பேர் உண்டு. துன்னூரைன், துன் அப்படின்னு சொன்னால் அவர் இரண்டு ஒளிகளை உடையவர். ரெண்டு நம்சாசமுடைய மகளாரம் மணந்ததின் காரணமாக அவங்களுக்கு அப்படி ஒரு பேர். நம்ம ஹுதுபால கூட படிப்போம், சில துன்னூரைன்னு படிப்போம், உஸ்மான் துன்னூரைன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காரணமாக அழைக்கப்படுது. அவ்வளோ ஒரு அழகிய பண்பு கொண்ட மிகப்பெரிய செல்வந்தர் தான் உஸ்மான் அலி அல்லாஹ்னு ஒருவர். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். தண்ணீர் நிரம்பிய இருத்தல். ஒரு பயணத்தில் தண்ணீர் பற்றாக்குறை பற்றி சஹாபாக்கள் அன்னலாரிடம் முறையிட்டார்கள். தண்ணீரை தேடி வருமாறு ஒரு நபரை அன்னலார் அனுப்பினார்கள். தேடி சென்றவர் இரண்டு தோல் பைகளில் தண்ணீருடன் ஒரு பெண்மணியை கண்டார். அவரை அன்னலாரிடம் அழைத்து வந்தார். அந்த தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் ஊற்றுமாறு அன்னலார் சொன்னார்கள். ஊற்றியதையும் இப்போது குடியுங்கள் என்றார்கள். இதை அறிவித்தவர் மேலும் கூறியதாவது, நாங்கள் நாற்பது நபர்கள் தேவையான அளவுக்கு தண்ணீரை குடித்தோம். எங்கள் பாத்திரங்களையும் நிரப்பிக்கொண்டோம். அல்லாஹின் மீது ஆணையாக அந்த பெண்மணியின் தோல் பைகளில் இருந்து தண்ணீர் அப்படியே இருந்தது. மூன்றாவது தலைப்பு ஒரு பொருளை பற்றி. வட்டியை தவிர்த்திடுக. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோரே, பன்மடங்காக பெருகிக் கொண்டிருக்கும் நிலையில் வட்டியை உண்ணாதீர்கள். இன்னும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், வெற்றியடைவீர்கள் என சூரா ஆல இம்ரானிலே அல்லாஹ் கூறுகிறான். அதை விளக்குவரை, குறைவாகவோ கூடுதலாகவோ வட்டிக்கு வாங்குவதும் வட்டிக்கு கொடுப்பதும் வட்டி பணத்தில் புசிப்பதும் ஹராமாகும். குறைவாகவோ கூடுதலாகவோ வட்டிக்கு வாங்குவதும் வட்டிக்கு கொடுப்பதும் வட்டி பணத்தில் புசிப்பதும் ஹராமாகும். இதற்கு கொடிய தண்டனை உண்டு என குர்ஆன் மற்றும் ஹதீஸில் வந்துள்ளது. எனவே எல்லா முஸ்லிம்களும் இதை தவிர்ப்பது அவசியமாகும்.
பாருங்க, இன்றைக்கி இஎம்ஐயில் நிறைய பேர் நிறையா வாங்குறாங்க. அந்த இஎம்ஐயும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பொருளுக்கெல்லாம் வட்டி இல்லைங்கிறாங்க. ஆனால் அந்த இன்வாய்ஸ் எடுத்து பார்த்தோம்னா அவன் இன்ட்ரெஸ்ட் போட்டிருக்கான், இத்தனை பர்சன்டேஜ்னு போட்டு ரொம்ப கம்மியாக, ஆனால் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு போடுறான். அதுவுமே நம்ம தவிர்த்துக்கலாம். அப்புறம் குறைவாகவோ கூடுதலாகவோ அல்லாஹ் பேணுதலாக இருக்க பாக்கிய தருவாங்க. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஹலாலான இரணம் பயன் தரும் கல்வி. நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், ஃபஜ்ர் தொழுத பின் இந்த துவாவை ஓதுவார்கள் என உம்மு சல்மான் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவித்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வ ரிஸ்கன் தொய்யிபன் வ அமலன் முத்தகப்பலா. யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஹலாலான உணவையும் பயன் தரும் கல்வியையும் ஒப்புக்கொள்ளப்படும் அமலையும் வேண்டுகிறேன். இது நம்ம தமிழ்லேயே ஒவ்வொரு நேரமும் மனசில் அப்படியே துவா கேட்கலாம். கண்டிப்பாக இது ரொம்ப பயனாளிக்கக்கூடிய ஒரு துவா. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. ஒலு இருந்தும் ஒலு செய்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒலு இருந்த போதிலும் ஒலு செய்பவருக்கு பத்து நன்மைகள் எழுதப்படுகின்றன. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. இறை நிராகரிப்பின் தண்டனை நரகமே. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக எவர்கள் நிராகரித்து கொண்டும் மக்கள் அல்லாஹ்வின் பாதையிலிருந்து தடுத்து கொண்டும் பின்னர் நிராகரிப்பவர்களாக இருக்கும் நிலையிலேயே இறந்தும் விடுகிறார்களோ அத்தகையவர்களை, அந்த பாவிகளை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என சூரா முகமது அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. இம்மையை விட மறுமை மேலானது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்களோ இவ்வுலக வாழ்வை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறீர்கள், ஆனால் மறுமையோ சிறந்ததும் என்றென்றும் நிலைத்திருப்பதும் ஆகும் என சூரா அலாவிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. கௌசர் தடாகத்தின் நிலை. கௌசர் தடாகத்தின் பாத்திரம் நட்சத்திரத்திற்கு சமமாக இருக்கும். அதில் எவர் ஒரு மிடர் தண்ணீரை குடித்தாலும் அவரது தாகம் நிரந்தரமாக தணித்துவிடும் என்பதாக அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். வீக்கத்திற்கு வைத்தியம். அஸ்மார் அலி அல்லாஹ் அவர்கள் முகத்திலும் தலையிலும் வீக்கம் ஏற்பட்டது. அதை ஆயிஷா அலி அல்லாஹூ அன்ஹா அவர்கள் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியப்படுத்தினார்கள். உடனே அன்னலார் அவர்களின் வீட்டுக்கு சென்று வலியுள்ள இடத்தில் துணியை போட்டு அத்துணிக்கு மேலாக தமது திருக்கரத்தை வைத்து மூன்று முறை இந்த துவாவை ஓதினார்கள். அல்லாஹும்ம அதிஹிபு அன்ஹா சூ அஹா சூ அஹு வ ஃபஹ்ஷஹு பிதாவத்தின் நபியிக தொய்யிபில் முபாரக்கில் மக்கீன் இந்தக பிஸ்மில்லா. இதையே ஓதிக்கொள்ளுமாறும் கூறினார்கள். பிறகு மூன்று நாட்கள் வரை அவர்கள் இவ்வாறே ஓதிட வீக்கம் வடிந்து சுகமானது. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுடைய பகைமை கொள்ளாதீர்கள், ஒருவரை ஒருவர் முந்திச் செல்ல பேராசைப்படாதீர்கள், உங்களுடைய தொடர்புகளை துண்டித்துக் கொள்ளாதீர்கள். மாறாக அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் கட்டளைப்படி சகோதரர்களாக ஆகிருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களிடையே, அதாவது முஸ்லிம்களே, உங்களிடையே சகோதரர்களாக இருங்கள், பகைமை கொள்ளாதீர்கள், ஒருவரை ஒருவர் முந்தி செல்ல பேராசைப்படாதீர்கள், உங்களிடையே தொடர்புகளை துண்டித்து கொள்ளாதீர்கள்.
மாறாக அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் கட்டளைப்படி சகோதரர்களாக ஆகியிருங்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. சஹீஹ் புகாரியிலே வருகிறது. வல்ல அல்லாஹ் எந்த நலவை நமக்கு ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் அல்லாஹ் நம்மை தடுத்திருக்கும்படி கட்டளையிட்டானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ம- மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்தரமான சொர்க்கத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நிரந்தரமாக தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் இந்த கௌசர் தடாகங்கிறத பற்றி. அதாவது ஏஐல நம்ம எதை கேட்டாலும் அது அதுக்கு தகுந்தாப்புல ப்ரோம்ப்ட் ரெடி பண்ணி வீடியோ ரெடி பண்ணி கொடுத்துரும். ஆனால் இங்கே போட்டிருக்கு பாருங்கள் கௌசர் தடாகத்துடைய இந்த வர்ணனை. பா- அதோடைய பாத்திரம் நட்சத்திரத்திற்கு சமமாக இருக்கும். அதில் எவர் ஒருவர் மிடர் தண்ணீரை குடித்தாலும் அவர் தாகம் தீர்ந்துடணும். அந்த அந்த ஹதீஸில் உள்ள அந்த வாக்கியம்லாம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்தா இதை ரெடி பண்ண முடியல, வேற ப்ரோம்ப்ட் கொடுன்னு சொல்லுது. இல்லை நேற்று அந்த வீடியோ நம்ம அமைச்சிருப்போம். ஏஐ ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. அது மனிதனை எங்கே கொண்டு போய் விடும்னே தெரியல. அல்லாஹ் பாதுகாக்கணும்.